Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பெண்களுக்கான கோர்சஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு ஆஃபர் பண்ணக்கூடிய கோர்ஸ் தான். இந்த கோர்ஸ் வந்து பெண்களுக்காக சுயதொழில் பண்ணி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நிலையை முன்னேற்றிக்கிறதுக்காக கவர்மெண்ட் மூலமாக இந்த மாதிரி கோர்சஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து லேடிஸ் மட்டும்தான் கலந்துக்கணுமான்னு கேட்டிங்கன்னா லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணாலும் கலந்துக்கலாம். இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெர்பல் காஸ்மெட்டிக் ட்ரைனிங் தான். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் நம்ம வீடியோக்குள்ளே போய்ட்டு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா என்டர்பிரனர்ஷிப் டெவலப்மெண்ட் அண்டு இன்னோவேஷன் இன்ஸ்டியூட்டில் மூலமாக வழங்கக்கூடிய இந்த கோர்ஸ் தான் ஹெர்பல் காஸ்மெட்டிக் கோர்ஸ். இந்த கோர்ஸில் என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சோப் மேக்கிங், எல்லா டைப் ஆஃப் சோப் மேக்கிங் சொல்லித்தராங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா அதாவது பர்ஃப்யூம், அப்புறம் க்ரீம்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஹேருக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு, கண்டிஷ்னர், அது மாதிரி ஹெர்பல் தான் எல்லாமே, எதுவுமே கெமிக்கல் கிடையாது. அது மாதிரி ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கான லிக்விடு, எதுவுமே கெமிக்கல் இல்லாமல் நேச்சுரலாக நம்ம வந்துட்டு எப்படி மேக் பண்ணி அதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் பிஸ்னஸாகவும் எப்படி கன்வெர்ட் பண்ணி பண்ணலான்றதை இந்த ட்ரைனிங்கில் சொல்லித் தருவாங்க. இந்த ட்ரைனிங்கில் ப்ராடக்ட் மேக்கிங் மட்டும் இல்லாமல் அந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி கைடன்ஸ் உங்களுக்கு வேணுமோ ஏ டு இசட் எல்லாமே கைட் பண்ணுவாங்க. அது மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எங்கே போய்ட்டு நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஹோல்சேல் ரேட்டில் வாங்கலாம், நல்ல குவாலிட்டியானது, அதெல்லாம் என்னென்ன டீட்டெயில்ன்றதையும் சொல்லி கொடுப்பாங்க. நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அதற்கான லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எப்படி நீங்கள் யாரை அப்ரோச் பண்ணணும், அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்னன்றது எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி சொல்லி கொடுத்துருவாங்க. இந்த கோர்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் வெளியில் வரப்போ இந்த பிஸ்னஸை நீங்கள் எடுத்து நடத்துகிற மாதிரி ஃபுல் நாலேஜோடு வெளில வருவீங்க. இந்த கோர்ஸில் சேர்றதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் டென்த்து படிச்சிருக்கணும். அதற்கு மேலே நீங்கள் என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம். அது மாதிரி ஏஜ் லிமிட்டும் மினிமம் வந்துட்டு நீங்கள் பதினெட்டு வயது கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எயிட்டீன் ஏஜ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும். அதற்கு மேலே என்ன ஏஜ் வேணாலும் இருக்கலாம். இதுதான். இல்லை இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கோர்ஸ்க்கான ஃபீஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. இது ஃப்ரீ கோர்ஸ் கிடையாது. இந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் கொடுத்து கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த காசை வந்துட்டு நீங்கள் வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே நீங்கள் எடுத்துடலாம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த காஸ்மெட்டிக் மேக்கிங் ப்ராடக்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே லேடிஸ் வந்து இதை வந்து ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்துட்டு நீங்கள் எடுத்து பண்ணுறது மூலமாக உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் பார்க்கலாம். அந்த மாதிரி பர்சனல் யூஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம போய்ட்டு பர்சனலாக நம்ம க்ரீம் ஆன்லைனில் வாங்குறோன்னா மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி கொடுத்து வாங்குவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் நம்மளே மேக் பண்ணக்கூடிய பொருட்கள் இது எல்லாமே கெமிக்கல் கிடையாது, எல்லாமே ஹெர்பல் ரிலேட்டடானது. இதை நம்மளுடைய பர்சனல் யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே பிஸ்னஸ்க்காகவும் கன்வெர்ட் பண்ணி பண்ணிக்கலாம். உங்கள் ப்ராடக்ட் நல்லா தரமாக இருக்குது, குவாலிட்டி பக்காவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஈஸியாகவே உங்கள் ப்ராடக்ட் வந்துட்டு பெரிய லெவலில் ரீச் ஆகும். இப்போது இதை வந்துட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இதற்கான பிஸ்னஸ் டெக்னிக்ஸை வந்து யூஸ் பண்ணி எப்படி இதை வந்துட்டு பெரிய லெவலில் கொண்டு போகணும், ஏ டு இசட் எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு பயமும் இல்லாமல் இந்த கோர்ஸை நீங்கள் ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுடைய சொந்த காலில் நின்று சம்பாதிக்க முடியும். உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை க்ரியேட் பண்ணிக்க முடியும். அதுக்காக தான் கவர்மெண்ட் மூலமாக பெண்களுக்கு முக்கியமாக நிறைய கோர்சஸ், இலவச கோர்சஸ், ஃப்ரீ கோர்சஸும் சொல்லித்தராங்க, பெய்டு கோர்சஸும் கண்டக்ட் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம். இதை நீங்கள் வந்துட்டு கவர்மெண்ட் மூலமாக படிக்கிறதுனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கிடைக்கிது. ப்ளஸ் ஃபீஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தான். இதுவே ப்ரைவேட்டில் நீங்கள் போய் கற்றுக்கணுன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு பார்த்திங்கன்னா ten thousand rupees, fifteen thousand rupees charge பண்ணுவாங்க. ஸோ அதை கம்பேர் பண்ணுறப்போ இது ரொம்ப ரொம்ப கம்மி தான். இது வந்து நான் இந்த ப்ரொமோஷன் மாதிரி எடுத்துலாம் நான் சொல்லலை, ஜென்ரலாக இருக்கிற ப்ராக்டிக்கலான விஷயத்தை தான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த கோர்ஸை நீங்கள் கற்றுக்கணுன்னு நினைக்கிறவங்க யோசிக்காதீங்க, தாராளமாக போய் கற்றுக்கோங்க. கற்றுட்டு வந்து உடனே நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதில் சக்ஸஸும் ஆகலாம். இந்த கோர்ஸ் எங்கே கண்டக்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா சென்னையில் தான், கிண்டியில். இந்த கோர்ஸ் வந்துட்டு time duration morning nine thirty to evening five thirty வரைக்கும் நடக்கும். மூன்று நாட்கள் நடக்குது. என்னன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி ஆறு மார்ச் இருபத்தி ஆறு ஸ்டார்ட் ஆகி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு மூன்று நாட்கள் வந்து இந்த கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இதை வந்துட்டு பார்க்கக்கூடியவங்க உடனே போயிட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்துட்டு கொஞ்சம் டைம் இல்லாதனால இப்போது எமர்ஜென்சியாக இப்போ நான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ பார்க்குறவங்க உடனே பயன்படுத்திக்கோங்க, ஓகேங்களா? இதுதான் இந்த கோர்ஸினுடைய டீட்டெயில். உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you, bye.